உஸ்லம்பட்டி அருகே கிராமத்திற்கு பேருந்து வசதி கோரி கிராம மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவில் உள்ள மயிலாடும் பாறையிலிருந்து மதுரை மாவட்டம் பேரியூர் தாலுகாவில் உள்ள மல்லபுரம் வரை மலைப்பகுதியில் சாலை வசதி அமைக்கப்பட்டுள்ளது ஆனால் இதுவரை பஸ் வசதி செய்து தரப்படவில்லை எம் கல்லுப்பட்டியிலிருந்து மல்லபுரம் வழியாக மயிலாடும் பாறைக்கு பேருந்து வசதி ஏற்படுத்தப்பட்டால் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கும் கிராம மக்களுக்கும் பயன்பெறுவார்கள் இது குறித்து இப்பகுதி மக்கள் சுமார் முப்பது ஆண்டுகளாக பேருந்து வசதி கேட்டு அரசிடம் பல முறை மனு கொடுத்தும் பதில் இல்லை இந்நிலையில் எம் கல்லுப்பட்டியிலிருந்து மயிலாடுபாறைக்கு அரசு பேருந்து வசதி ஏற்படுத்த கோரி எம் கல்லுப்பட்டி பேருந்து நிலையம் கிராம மக்கள் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர் இதுகுறித்து அரசு உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்டங்களாக சாலை மறியல் மற்றும் ஐம்பது கிராமங்கள் பாராளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு போன்ற நடவடிக்கைகள் தெரிவித்தனர் போவதாக தெரிவித்தனர் கடமலை earth... கொண்டு <situación> <Sabbath> மயிலாடும் பாறை சாலையை நிர்வாக்கம் பண்ணி பஸ் வசதி சொல்லி இன்று ஒரு நாள் உண்ணாவிரதம் எம் அளிக்கப்பட்டியில் நடந்து கொண்டிருக்கிறது எங்களுடைய கோரிக்கையை ஏற்று மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் சாலை விரிவாக்கம் செய்து வனைத்துறையும் சேர்ந்து சாலை விரிவாக்கம் செய்து எங்களுக்கு மல்லப்புறத்திலிருந்து கடமலை கொண்டு மயிலாடும் பஸ் வசதி செய்து கொடுக்கணும்னு தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் இந்த போராட்ட குழு கோரிக்கை வைக்கிறோம் இந்த கோரிக்கை ஏற்கப்படவில்லைன்னா நாங்க ஒரு அடுத்த மாதம் அடுத்த மாதம் தேனி மாவட்டம் காணா விளக்கில் தேனி மாவட்டம் காணா விளக்கில் ஒரு மிகப்பெரிய ஐயாயிரம் நபர்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய சாலை மறியல் பண்ணலாம் இருக்கோம் அதுபடி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கோம் அதுக்கும் அரசும் மாவட்ட நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை என்றால் வரும் பாராளுமன்ற தேர்தலை சேடவெட்டி யூனியன் இருக்கும் ஒரு இருபது கிராமங்களும் கடமலை தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு ஒன்றியத்தில் இருக்கும் ஒரு முப்பது கிராமங்களும் தேர்தலை புறக்கணிக்க போறோம் என்று ஒரு இந்த தீர்மானம் இருக்கோம் இதை வந்து அரசு செவி சாய்த்து எங்களது கோரிக்கை ஏற்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறீர்கள்